ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
ஒரு முடிவையுமே நீ எடுத்துக்கொள். என் குழந்தையே, உன் அம்மா உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்கின்றேனோ என்று மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிக்கொண்டு நீ தயாராக இரு என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். அப்படியானால் என்ன நடக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதும் உன்னோடு நான் இல்லாமல் இருப்பதும் இனி உனக்காக எப்பொழுதும் இந்த அம்மா உன்னை தேடி வருவதும் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை பின்னோக்கியதாகவே இருக்கும். அதாவது, நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தப் போகின்றேன். அதை நடத்தி முடிக்கும் வரை அந்த விஷயத்திற்காக மட்டுமே இந்த அம்மா உன்னை தேடி வரப்போகின்றேன் என்று அர்த்தம். என் குழந்தையே, நான் சொல்லப்போகின்ற செய்தி உன் தலையை சுற்ற வைக்கும் என்றால் ஒன்று உன் உன்னால் முடியாதது காரியம் என்று ஒன்றுமே கிடையாது. அல்லது நீ பயப்படுகின்ற ஒரு விஷயம், இந்த இரண்டில் ஒன்று ஏதாவது ஒன்றாக இருக்க முடியும். உன்னால் முடியாத விஷயத்தையும் இந்த அம்மா முடித்து கொடுப்பாள் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நான் இந்த இடத்தை விட்டு உன்னை வெளியேற்ற நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்பது ஒவ்வொருவருக்குமே இருக்கும் அல்லவா? அதே போல உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் உனக்கு தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இப்படியே ஒரு மூலையிலிருந்து நீ முடங்கி கிடந்து எனக்கு பிரச்சனை, எனக்கு வேதனை, எனக்கு சோதனை என்று எனக்கு மட்டும்தான் எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம் என்று நினைத்தாயா? அம்மா ஒரு பொழுதும் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். இந்த அம்மாவினை வணங்கிவிட்ட பிறகு ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதா? அதை ஒரு நாளும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அம்மா உன்னை இந்த இடத்தை விட்டு காலி செய்ய நினைப்பதற்கு காரணம் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான்.
என் தங்க குழந்தையே, உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கப் போகின்றது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நீ பயணிக்கப் போகின்றாய் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கப் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாமோ கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக உனக்கு தந்துவிடத்தான் முயற்சி செய்கின்றேன். அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியையும் இந்த அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் எந்நேரமும் உனக்கே உனக்கானதாக உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையின் மீது அவநம்பிக்கையை உனக்கு ஏற்படுத்தி விடக்கூடாது. இந்த அம்மாவினை காண வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன? அம்மாவிடமிருந்து உனக்கு தைரியத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தானே. இந்த அம்மாவிடத்திலிருந்து உனக்கான வாழ்க்கையை வெற்றியை ஏற்றுக்கொள்வதுதானே. உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள ஒவ்வொரு முறையும் பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதை கொள்வதற்காகத்தான் நம்மை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகளிலிருந்து அம்மா நம்மை காப்பாள் என்றுதானே இருக்கின்றாய். நம்மை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்தும் நம் அம்மா நம்மை மீட்டெடுப்பாள் என்றுதானே என் குழந்தை என்னை சுற்றி சுற்றி வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை கொடுப்பது என் கடமை அல்லவா? என் பிள்ளையும் பாதுகாப்பது பொறுப்பல்லவா? அதனால்தான் இந்த நிலையிலும் என் பிள்ளை உனக்கான வெற்றியினை நீ உறுதி செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் உனக்கு நல்லது நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி செல்லும். நீ கனவிலும் கூட நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். இந்த அம்மா சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று இப்பொழுது நீ செவி கொடுத்து கேட்பாயா? அம்மா சொல்ல போகின்ற செய்தியை கேட்டதும் உன் தலை சுற்றுவதற்கு காரணத்தையும் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்க குழந்தையே, வாழ்க்கையின் மிகப்பெரிய நிலையை நீ அடையப் போகின்றாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் போகப் போகின்றது. தலை சுற்றுகின்றதா? எதற்காக சுற்றுகின்றது? நான் இங்கே என்ன பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன்? நான் தினம் தினம் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு தெரியாதா என்ன என்று சற்றென்று ஒரு நொடியில் நீ மேலே சென்று விடுவாய். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடுவாய். உச்சத்தை தொட்டு விடுவாய் என்று சொன்னால் எனக்கு தலை சுற்றாதா? இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? இதுவெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். என் தங்க குழந்தையே, நீ யோசிப்பதையெல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
நீ நினைப்பதையெல்லாம் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்பதனை நீ பற்றி சிந்திப்பதை விட என் தங்க குழந்தையே, அம்மா சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ நம்பி இருக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, அம்மா சொல்லிவிட்டால் அதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இடம் உனக்கான இடம் அல்ல. நீ முன்னேறுவதற்கு தடையான இடம். இந்த இடத்தில் இருந்தால் உனக்கு ஒரு பொழுதும் நடக்கப் போவது கிடையாது. மேலும் மேலும் உன்னை இந்த இடத்திலேயே வைத்து விடவும், உன்னுடைய திறமைகளை எல்லாம் முடக்கிவிடவும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்க துணிவில்லாமலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கப் போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது புரிகின்றது அல்லவா? எப்பொழுது உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய நினைக்கின்றாயோ, எப்பொழுது உன் வெற்றியை பெற வேண்டும் என்று நீ எண்ணுகின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்திவிடும். என் செல்ல குழந்தையே, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரும் பொழுது, உன்னோடு நான் இருந்து கொண்டு உனக்கு கொடுப்பதை எல்லாம் எந்த நேரத்திலும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்திட முடியும். இத்தனை நேரம் நான் இந்த அம்மா உனக்கு சொன்ன விஷயத்தை கேட்கும் பொழுதெல்லாம் நிச்சயமாக நம்ப முடியாததாகத்தான் உனக்கு இருந்திருக்கும் என் தங்க குழந்தையே. ஆனால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பொழுது அதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதுவெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, உன்னோடு நான் இருப்பது, இந்த அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு கொடுப்பது என்று அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக செய்திட வேண்டும். என் தங்க குழந்தையே, என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையை நிச்சயமாக வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். அம்மா சொன்ன ஒட்டுமொத்த வார்த்தைகளினாலும் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். என் செல்ல குழந்தையே, நீ இங்கேயே இருந்து கொண்டிருக்காதே, எழுந்து நட. நிச்சயமாக உனக்கும் இந்த வாழ்க்கை உன்னை பற்றிய ஒரு அற்புதத்தை மறைத்து வைத்திருக்கின்றது. நீ யார் என்று உனக்கு சொல்லிவிட தயாராக இருக்கின்றது. உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் கஷ்டங்களையும் பேரதிசயங்களையும் தந்துவிடும். என் குழந்தையே, மேலும் மேலும் பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிடும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நிமிடம் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிலையானது அல்ல. அடுத்த நொடி வந்துதானே ஆக வேண்டும் என் செல்ல குழந்தையே. அப்படியானால் நீ எடுக்கின்ற முயற்சிகளும் நிச்சயமாக அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைக்கும். அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று உன்னை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். இதை எல்லாமுமே உணர்ந்தும் நீ படுகின்ற இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்தும் எப்பொழுதுமே மனதளவில் நல்ல ஒரு எண்ணங்களை தூக்கி சுமந்து கொண்டே இரு. என் செல்ல குழந்தையே, என்னை உன் தடலில் தாங்க வேண்டும், தன் உடலில் தாங்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அவர்களுக்கு.